உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களையும் ஒரே மாதிரி சமமா நினைக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நம்மளை பொறுத்த வரைக்கும் நமக்கு நல்லது நடக்குதோ இல்லையோ, எல்லாருக்கும் நல்லது நடக்கும்னு நினைப்போம் இல்லையா? சோ அப்படிதாங்க. நாளும் பொழுதும் நல்லதாக நடக்கிறதுக்கு நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க. உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் எட்டாம் தேதி, அதாவது இருபத்தி ஐந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் சனிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நீங்க செய்ய வேண்டியது செய்யக்கூடாது. இதோட இந்த நாளின் சிறப்பு என்ன, இந்த நாள்ல எந்த தெய்வத்தை நீங்க வழிபாடு செய்யணும் எல்லாத்தையும் பார்க்கலாங்க. இந்த நாள் சனிக்கிழமை, அதோட சதுர்த்தி விரதமும் இருக்கு. சோ மாதம் மாதம் வரக்கூடிய இந்த சதுர்த்தி விரதத்துல விநாயகர் பெருமான வழிபாடு செய்யறதுனால சில விஷயங்கள்ல நமக்கு நல்லது நடக்கும். இதோட கந்த சஷ்டி விரதத்துடைய நான்காவது நாள். சோ இந்த நாள்ல முருகப்பெருமான் நீங்க எப்படி வழிபாடு செய்யணும், அதோட சதுர்த்தி தினம் இருக்கிறதுனால விநாயகர் பெருமான் எப்படி வழிபாடு செய்யணும் எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு விஷயம் மட்டும் உண்மைங்க, நாளைக்கு என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுட்டாவே ஓரளவுக்கு நம்ம வந்து நல்லா தற்காத்துக்க முடியும். அந்த வகையில தான் நம்ம அனுதினமும் வீடியோ வந்து பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க சொல்றலாம் எங்கம்மா நடக்குதுன்னு கேட்பீங்க. ஆனா நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து பொதுவான பலன்கள். ஏன்னா உங்க தனிப்பட்ட ஜனஜாதத்தை பொறுத்து மாற்றம் வரும். நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் நூத்துக்கு எழுபத்தைந்து சதவீதம் பொருத்தம் தான். அந்த இருபத்தைந்து சதவீதம் தான் நம்ம எங்க பிறந்தோம், நம்ம எந்த நேரத்துக்கு பிறந்தோம், அப்படியே சுய ஜாதகத்துடைய பலன் என்ன, அதை பொறுத்து மாற்றத்தை கொடுக்கும். சரிங்களா? ஆனா அந்த எழுபத்தஞ்சு சதவீதம் வச்சியே நாளும் பொழுதையும் நம்ம சமாளிக்க முடியும். அந்த வகையில இந்த நாளுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி கந்தசஷ்டி விரதத்துடைய நான்காவது நாள்ல நீங்க எப்படி விரதத்தை கடைபிடிக்கணும், இந்த நான்காவது நாளுடைய பலன் என்ன தெரியுமா? கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய கந்தன் வழிபாடு தான். சோ விரதம் ஆரம்பிச்சு மூணு நாள் முடிஞ்சிச்சு. இந்த நான்காவது நாள் வந்து மனசோர்வு இல்லாம நீங்க பாத்துக்கணும் இல்லையா? மனசு உற்சாகமா இருந்தா உடல் சோர்வு வராது. அதனால சந்தோஷமா முருகப்பெருமான் நினைச்சு அவருக்குரிய பாடல்களை பாடி பிரார்த்தனையில ஈடுபடணும். பலகாலமா கடன் அடையாமல் இருக்கு, கடன் பெருகி கஷ்டம் மட்டுமே இருக்கு, கடனால பல கஷ்டங்களை அனுபவிச்சிட்டேன் கடவுளே, சொல்லப்போனா இந்த கடன் பிரச்சனையால எல்லாத்தையும் இழந்துட்டேன், சொத்து பத்துக்களை இழந்தது மட்டும் இல்லாம உறவுகளையும் சேர்த்து இழந்துட்டேன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த விரதத்தினால அந்த கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள்ள வரும். அந்த கடனை ஏதாவது ஒரு வகையில அடைப்பதற்கான வழியை அந்த முருகப்பெருமான் ஏற்படுத்தி கொடுப்பார். இதோட இந்த நாள்ல ஏதாவது ஒரு ஜீவராசிக்கு நீங்க உணவளிச்சீங்கன்னா கடன் தொல்லைகள் குறையும். பொதுவா வெள்ளிக்கிழமையில பசுமாட்டுக்கு உணவு கொடுக்கறது வந்து கடன் சுமையை குறைக்குங்க. இதோட இந்த நாள்ல ஏழு நாள் விரதத்துடைய மைய நாள் இது. கந்தசஷ்டி விரதம் ஏழு நாள் கடைபிடிக்க வேண்டியது இல்லையா? சோ இந்த நாள்ல நீங்க முதல் நாள் எப்படி தொடங்குனீங்களோ அதே போலதாங்க இந்த நாள்லயுமே உங்களுடைய விரத முறை இருக்கணும். சரிங்களா? பெருசா எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இந்த நாளுடைய வழிபாட்டுக்கான பலன் அப்படிங்கிறது கடன் சுமை குறையிறதுக்கு தான். இது தெரிஞ்சுக்கிட்டு வழிபாடு செய்யுங்க. வேலும் மயிலும் துணை, வேலவன் துணை. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னைக்கு சதுர்த்தி தினமும் இருக்கு இல்லையா? சோ சதுர்த்தி தினத்தை நீங்க எப்படி கடைபிடிக்கணும்?
இப்போ சதுர்த்திங்கிறது எப்படிமா வருது, அதோடைய புராண கதை என்ன, அது ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. இந்த தெய்வங்கள் கூட பாத்தீங்கன்னா இந்த கேலி கிண்டல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சிருக்கு. ஒரு முறை கைலாயத்துக்கு வந்த பிரம்மனை பார்த்து ஏளனமா சிரிச்சாராம் அந்த சந்திர பகவான். இதை பார்த்து விநாயகர் பெருமான் என்ன பண்ணாரு? சந்திரனே, உன்னோட பிரகாசம் வந்து உலகுல எங்குமே இல்லாம போகட்டும், உன் பிரகாசம் யார் கண்களுக்கும் புலப்படாம மறைஞ்சு போகட்டும்னு சாபமிட்டார். அந்த நொடியே வானத்துல சந்திரன் வந்து இல்லாம போயிட்டார். நிலவை காணாத தேவர்களும் இந்திரனும் அதிர்ச்சி அடைஞ்சு சந்திரனுக்கு சாப விமோசனம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விநாயகர் பெருமானை வேண்டிக்கிட்டாங்க. ஆண்டுக்கு ஒரு நாள் ஆவணி மாத சதுர்த்தி அன்னைக்கு சந்திரனை பாக்குறவங்க துன்பப்படுவாங்கன்னு சொல்லியும் சந்திரனுக்கு கொடுக்கப்பட்ட சாபத்தை கொஞ்சமா குறைச்சாராம் விநாயகர் பெருமான். சோ ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய சதுர்த்தி அன்னைக்கு விரதம் இருந்து என்ன வழிபாடு செய்யக்கூடிய சங்கடங்களை நான் நிவர்த்தி செஞ்சு வைப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாராமா. இதை கேட்ட சந்திரன் தன்னுடைய தவறை உணர்ந்து விநாயகர் பெருமான் கிட்ட கடும் தவம் இருந்தாராம். அதை பார்த்து மனமகிழ்ச்சி அடைந்த விநாயகர் பெருமான் என்ன செஞ்சாராம், அவருக்கு அருள் புரிந்து வளரும் வரத்தை கொடுத்தாராம். இப்படி சந்திரனுடைய வரம் பெற்ற நாள் தான் இந்த தேய்பிறை சதுர்த்தி தினமா இருக்கு. ஆகவே இந்த சதுர்த்தி திதிங்கிறது விநாயகர் பெருமானுக்கு உகந்த திதியா மாறுச்சு. சந்திரனுடைய அகந்தைய அழித்த தினம் இது. சோ இந்த நாள்ல யாரெல்லாம் விரதம் இருந்து நம்முடைய முதற்கண் கடவுள்னு சொல்லக்கூடிய விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபாடு செய்யறீங்களோ உங்களுடைய வேண்டுதல்கள் உடனடியா நிறைவேறும். அது எப்பேற்பட்ட கஷ்டகாலமா இருக்கட்டும், ஓகேங்களா? அதாவது கடினமான உழைப்பை போட்டுமே பலன் இல்லைன்னு சொல்றவங்க விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்க. எளிமையான முயற்சியிலே உங்களுக்கு வெற்றி உண்டு. சோ இன்னைக்கு அண்ணன் தம்பி ரெண்டு பேரையும் வழிபாடு செய்ய சிம்மத்திற்கு சிறப்பான நாளா இந்த நாள் தொடங்கும் முடியும். நீ எண்ணங்கள் எல்லாமே ஈடேறி வரும். இதோட இந்த நாளுடைய பலன்களை பார்க்கலாமா? சிம்ம ராசிக்காரங்களை முக்கியமான முடிவெடுக்கிறதை இன்னைக்கு கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. மனசுல தேவையற்ற குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். ஆனா சிம்ம ராசிக்கு நான் அடிக்கடி ஒண்ணு சொல்லுவேன், பண விஷயத்துல கவனமா இருங்க, யாரையும் நம்பாதீங்க. குறிப்பா நீங்களே நடந்தது ஏன், நடக்க போறது ஏன், அவங்க அப்படி பண்ணாங்க, இது போன்ற தேவையில்லாத சிந்தனைகளை தூக்கி போடுங்க. நான் நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கேன், இன்னைக்கு நான் அதான் சொல்றேன். அதே போல உறவுக்காரர்கள் வகையில தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். நம்ம சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் பொறுமையை தான் நிறைய பேர் சீண்டுவாங்க. சோ உறவுகளுமே இன்னைக்கு அப்படிதான் உங்களை பண்ணும், சரிங்களா? உங்க பொறுமையை சோதிப்பாங்க, உங்களை கோவப்படுத்துவாங்க. ஒட்டு மொத்தமா இன்னைக்கு உங்களை எப்படிலாம் கஷ்டப்படுத்தணுமோ அப்படிலாம் செய்வாங்க. ஸோ யாருக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா யார் என்ன பண்ணாலும், யார் உங்களுக்கு என்ன விமர்சனம் பேசினாலும் அமைதியா இருங்க, சரிங்களா? அதே போல வியாபாரத்துல நீ எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பணியாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. கூடவே இன்னைக்கு எதிர்ப்புகள் நீங்கி எதிரிகள் அடங்கி போவாங்க. பழைய நண்பர்கள் உதவி செய்வாங்க. தாயார்கிட்ட வீண் வாக்குவாதம் வந்து போகும். வெளியூர் பயணங்களால கொஞ்சம் அலைச்சல் இருக்குங்க. ஆனாலும் ஆதாயம் இருக்கு. வியாபாரத்துல புதிய பங்குதாரர்கள் வந்து சேருவாங்க. உத்தியோகத்துல விமர்சனங்களை தாண்டி முன்னேறக்கூடிய நல்லது நடக்கூடிய நாளாதான் இந்த நாள் இருக்கு. மேலும் இந்த நாள்ல இனிய செய்திகள் இல்லம் தேடி வரும். கல்யாண கனவுகள் நனவாகும். ஆண்களோ பெண்களோ ஏன் மறுமணத்துக்கு வரேன்னு பார்த்துட்டு இருந்தா கூட சரிங்க, அது சம்பந்தமா நல்ல திருப்தியான செய்தி கிடைக்கும். நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகும். தொழில் வளர்ச்சி திருப்தி கொடுக்கும். காதல் விஷயங்கள்ல கவனமா இருங்க. குறிப்பா காதல் விவகாரங்களை மூன்றாவது நபருடைய தலையீடு இல்லாம பாத்துக்கோங்க. எதுவா இருந்தாலும் சரி நீங்களே பேசி முடிவு எடுத்துக்கோங்க. வருமானம் அதிகரிக்கும். கடன் சுமை நீங்கும். பெண்களுக்கு அக்கம் பக்கம் இருக்கும் கிட்ட உதவி கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கவனம் செலுத்துவீங்க. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அன்பு பாராட்ட போறீங்க. பங்கு சந்தையில சில மாற்றங்களை செய்வீங்க. பணவரவுக்கு பஞ்சம் இல்லை. பயணத்தின் போது மட்டும் எச்சரிக்கை தேவை. குடும்பத்துல சில வாக்குவாதங்கள் தோன்றி மறையும். பொறுமையோட அணுகினா பிரச்சனைகள் கூட இன்னைக்கு உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். வியாபாரத்துல கணிசமான லாபம் கூடும். கமிஷன், புரோக்கரேஜ் இது போன்ற தொழில்கள் இருக்கிறவங்களுக்கு பணம் வருங்க. தம்பதியில பொறுத்த வரைக்கும் சமரசமா போவீங்க. வரவுக்கேற்ற கொஞ்சம் செலவும் வரும். பிள்ளைகளை வந்து புதிய பாதையில வழி நடத்த போறீங்க. உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகள் இப்ப வந்து சேரும். பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குடும்ப விவகாரங்களை வெளியில தெரியாம பாத்துக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. இதே நான் அழுத்தமா சொல்றேன் அப்படின்னா, சிம்மராசி பெண்களை சும்மா கொஞ்சம் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டாலே போதும், மனசுக்கு இது எல்லாத்தையும் ஒப்படைச்சிருவீங்க. ஸோ அந்த மாதிரி வேண்டாம், ஓகேங்களா? அதை கொஞ்சம் பார்த்து பக்குவமா இருங்க. குடும்ப விஷயம் அப்படிங்கிறது ரொம்ப சென்சிட்டிவானது, கண்ணாடி மாதிரி. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து பத்திரம் வச்சுக்கணும்னு நினைச்சு நம்ம வந்து மத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணுவோம். ஆனா அவங்க அதை உடைக்கிறதுக்கு மட்டும் தான் பார்ப்பாங்க. அது போலதான் உங்களுடைய கஷ்டங்கள் மத்தவங்களுக்கு இனிக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் விளையாட்டு துறையிலுமே வெற்றிகளை குவிக்க போறீங்க. தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கு. பக்கத்து வீட்டார்கிட்ட அனுசரிச்சு நடந்துக்கோங்க. அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்ல செய்திகள் கிடைக்கும். அதே போல நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு நல்லபடியா நடக்குங்க. தடைகள் எல்லாமே நீங்கக்கூடிய நாள். இதோட வேலைக்காக முயற்சி பண்ணி நேர்முக தேர்வுகள்ல வெற்றி பெறுவீங்க. எதிர்பார்த்த வேலைக்கான அழைப்பு இப்ப வரும். உடன்பிறப்புகள் உதவி செய்வாங்க. எதிர்பார்த்த தொகை கைக்கு வருது. நீங்க நினைச்ச பொருட்களை வாங்குவீங்க. யோகம் உண்டாக்கூடிய நாள்னு சொல்லலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வேற்று மொழியை கற்க ஆர்வம் கொள்வீங்க. உணவு வியாபாரம் நல்லா நடக்கும். வீடு, உடைய அலுவலகம் இது போன்ற இடங்கள்ல வேலை செய்யக்கூடிய வேலையாட்களை அனுசரிச்சு வேலை வாங்குங்க. உத்தியோகத்துல வேலை பளு கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும். பிள்ளைகள் வந்து புதிய முயற்சிகளை இன்னைக்கு ஆதரிப்பாங்க. கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய படங்கள்ல வெற்றி உண்டு. பங்கு சந்தையில லாபம் கிடைக்கும். அதே போல முன்கோபத்தை தவிர்த்துக்கோங்க. பயணங்களின் போது உடைமைகள் மீது ரொம்ப கவனமா இருக்கணுங்க. அதே போல சிம்மராசி ஆண்கள்னா பெண்கள் கிட்டயும், சிம்மராசி பெண்கள்னாக்க ஆண்கள் கிட்டயும் உடைய அந்தரங்க விஷயங்களை பகிர்ந்துக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அது வந்து தப்பா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இரவு நேர பயணங்களை தவிர்த்துக்கோங்க. தொழில் அதிபர்களை பொறுத்த வரைக்கும் வருமானம் பெருக திட்டம் போடுவீங்க. பிரபலங்களுடைய நட்பு கிடைக்கும். புதுசா வண்டி வாகனம் வாங்க திட்டம் உண்டு. மாணவர்களுக்கு நினைவாற்றல் கூடுது.
அதே போல பொது அறிவு துறையில் உள்ள புத்தகங்களை வாங்குறது, படிக்கிறது, இது போன்ற விஷயங்களை இன்னைக்கு ஆர்வம் வரும். தாய் வழி உறவுகளால ஆதாயம் அடைவீங்க. உங்களை நம்பி சில முக்கியமான பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. பெண்களுக்கு சளி தொந்தரவு வந்து போகுதுங்க. வேலையில உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். இதோட எதிர்காலத்திற்காக ஒரு பெரிய தொகையை இன்னைக்கு வந்து பிள்ளைகளுக்காக டெபாசிட் பண்ணுவீங்க. பண பற்றாக்குறை முழுவதுமா நீங்குதுங்க. இதோட இன்னைக்கு உங்களை பத்தின விமர்சனங்கள் வரும், வதந்திகள் வரும். அதெல்லாம் பொருட்படுத்திக்காதீங்க. மனக்கசப்பெல்லாம் சரியாயிடும். தொழிலையும் சரி, வியாபாரத்திலையும் சரி இன்னைக்கு மேன்மை இருக்கு. அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, தொழில் விஷயத்துல இன்னைக்கு வெற்றி உண்டு. கூடவே இந்த நாள்ல நேத்து வரைக்கும் பொருளாதாரத்துல ஏதாவது சிக்கல்கள் இருந்தாலும் சரி, அந்த நெருக்கடிகள் இருந்தாலும் சரி, அது வந்து இன்னைக்கு மறையுது. சுபகாரிய செயல்கள்ல வெற்றி உண்டு. வண்டி வாகன பராமரிப்பு கொஞ்சம் செலவு வைக்கும். மற்றபடி விவசாயிகளுக்கு சிறப்பான நாள், அரசியல்வாதிகளுக்கு சிறப்பான நாள், சிம்ம ராசி அனைத்து துறை சார்ந்தவர்களுக்குமே இன்னைக்கு சிறப்பான நாள் தான். உங்களுடைய துறைகள்ல நீங்க வெற்றி அடைவீங்க. இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடக்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நான்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மஞ்சள் நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை பயன்படுத்துங்க. இதோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல ஒரு வார்த்தையில சொன்னாக்க நெருக்கடிகள் மறையக்கூடிய நாள், எதிர்பார்ப்பு நிறைவேறக்கூடிய நாள். மேலும் தாய் வழி உறவுகளுடைய ஆதரவினால திட்டமிட்ட வேலைகளை திட்டமிட்டபடியே செஞ்சு முடிச்சுப்பீங்க. ஆரோக்கியத்துல மட்டும் கவனம் தேவை. அடுத்து பூரம் நட்சத்திரம். நண்பர்களுக்காக கொஞ்சம் செலவு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கூடவே இன்னைக்கு வேலை பளு அதிகரிச்சாலும் உங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். வியாபாரத்துல இருந்த நெருக்கடிகளுமே நீங்குது. ஒரு வார்த்தையில சொன்னாக்க வீண் செலவு, வறிய செலவுலாம் இன்னைக்கு உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். அடுத்தா உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களுக்கான ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாள். வியாபாரத்துல முன்னேற்றம் அடைவீங்க. வெளியூர் பயணங்களை மட்டும் ரொம்ப கவனம் தேவைங்க. கூடவே எதிர்பாராத செலவுகளுமே கையிருப்பு கரைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒட்டுமொத்தமா ஒரு சில விஷயங்கள்ல கவனமாகவும் விழிப்புணர்வோட என்ன பண்றோம் ஏது பண்றோம் அப்படிங்கிற முன்னெச்சரிக்கையோட சிம்மம் இந்த நாளை தொடங்கிட்டா, கூடவே விநாயகர் பெருமானையும் அப்பன் முருகப்பெருமானையும் சேர்த்து வழிபாடோட இந்த நாளை தொடங்குனீங்கன்னா சிறப்பு. இதோட இந்த நாள் நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் விநாயகர் பெருமானை போற்றி போற்றி இருபத்தி ஒரு முறை, ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை. இதை மட்டும் சொல்லி பாருங்க. இந்த நாள் எந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமா முடியுதுன்னு மட்டும் பாருங்க. நல்லதே நடக்கட்டும், நல்லது மட்டுமே நடக்கட்டும். உங்களால முடிஞ்ச கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் சரவண பவ, ஓம் விநாயகர் பெருமானை போற்றி போற்றி இந்த இரண்டு தெய்வங்களுடைய மந்திரத்தை எழுதுங்க. ஏன் எழுத சொல்ற? இந்த நிமிஷமே உங்க மனசுல இந்த இரண்டு தெய்வங்களுடைய அனுகிரகம் பெருகட்டும். வாழ்த்துக்கள்ங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கணுக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றிங்க.